திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் படங்களின் சாதனை. நெல்லையில் மக்கள் திலகத்தின் சாதனை செய்த படங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இதயவீணை அறுபத்தி ரெண்டு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் உள் உலகம் சுற்றும் வாலிபன் நூற்றி பத்தொம்பது நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பட்டிக்காட்டு பொன்னையா அறுபத்தி ரெண்டு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நேற்று இன்று நாளை நூற்றி பத்தொம்பது நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் உரிமை குரல் நூற்றி எண்பது நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு சிரித்து வாழ வேண்டும் அறுபத்தி ரெண்டு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நினைத்ததை முடிப்பு எழுபத்தி ஏழு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நாளை நமது அறுபத்தி ரெண்டு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இதய இதயக்கனி நூறு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பல்லாண்டு வாழ்க நூறு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நீதிக்கு தலைவணங்கு எழுபத்தொம்பது நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஊருக்கு உழைப்பவன் ஐம்பது நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நவரத்தினம் முப்பத்தெட்டு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்று போல் என்றும் வாழ்க எழுபத்தி ஏழு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மீனவ நண்பன் எழுபத்தி ஏழு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் அறுபத்தி ரெண்டு நாட்கள். இப்படி தொடர்ந்து வெளியான படங்களில் நவரத்னம் படம் தவிர மற்ற அனைத்து படங்களும் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி வசூல் சாதனை செய்த படங்களாகும். சென்னை நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வெளியான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ஒம்பது திரைப்படங்கள் வெளிவந்து கிட்டத்தட்ட அதிகமான திரையரங்கில் வெளிவந்து அனைத்து திரைப்படங்களும் ஐம்பது நாட்களை கடந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. பணத்தோட்டம் எண்பத்தி ஏழு எண்பத்தி நாலு நாட்கள், கொடுத்து வைத்தவள் எழுபத்தோரு நாட்கள், தர்மம் தலைக்காக்கும் எழுபது நாட்கள், கலையரசி ஐம்பது நாட்கள், பெரியடத்து பெண் நூற்றி ஒரு நாட்கள், ஆனந்த ஜோதி ஐம்பத்தாறு நாட்கள், நீதிக்கு பின் பாசம் அறுபத்தி மூணு நாட்கள், காஞ்சி தலைவன் ஐம்பத்தாறு நாட்கள், பரிசு எழுபத்தி ஏழு நாட்கள். மூன்று தேட்டர்களில் அதிக நாள் ஓடி மூன்று தேட்டர்களில் நூறு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி சாதனை செய்த படம் மதுரை வீரன். மதுரை வீரன் வசூலை முறியடித்தது நாடோடி மன்னன். நூறு நாட்கள் மேல் ஓடி சாதனை செய்த தியேட்டர்களில் ஸ்ரீ கிருஷ்ணா நூற்றி நாற்பத்தி நாட்கள், பாரகன் நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள், உமாலா நூற்றி இருபத்தி ஏழு நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்ட படம் அதிக வசூலையும் தந்தது. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எங்கள் வீட்டு பிள்ளை நாடோடி மன்னன் வசூலை முறியடித்தது, புதிய சாதனை படைத்தது. சென்னை சித்ரா திரையரங்கில் மக்கள் திலகத்தின் நாலு திரைப்படங்கள் தொடர்ந்து வெளியிடப்பட்டு சாதனையாகும். அல்லிபாபாவும் நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள், மதுரை வீரன் நூற்றி அஞ்சு நாட்கள், தாய்க்கு பின் தாரம் நூற்றி பத்தொம்பது நாட்கள், சக்கரவர்த்தி திருமகள் எண்பத்தி ஏழு நாட்கள். சென்னை கேசினோ திரையரங்கில் முதல் முறையாக நூறு நாட்கள் கடந்து ஓடிய படம் புரட்சி நடிகர் மக்கள் திலகம் மலைக்கள்ளன் திரைப்படம். சென்னை மிட்லண்டில் திரையரங்கில் முதல் முறையாக நூறு நாட்கள் ஓடிய படம் மக்கள் திலகத்தின் புதுமை பித்தன். சென்னை சத்தியம் திரையரங்கில் முதல் நூறு நாள் ஓடிய தமிழ் படம் மக்கள் திலகத்தின் இதயக்கனி. சென்னையில் நாலு காட்சியில் நூறு நாள் ஓடிய முதல் படம் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் நீதிக்கு தலைவணங்கு தேவிகலா நூற்றி ஆறு நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி காட்சிகள் இரநூத்தி அறுபத்தாறு காட்சிகள். சென்னையில் காமதேனு திரையரங்கில் முதல் முறையாக நூறு நாட்கள் ஓடிய முதல் படம் மதுரை வீரன் புதிய சாதனையாகும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.